ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். லாஸ்ட் வீடியோவில் உங்களோட வாழ்க்கையை சிறப்பாக மாற்றணும்னா அதிசயமான காலை என்ற பதிவை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அது எல்லாரும் கேட்டிருப்பீங்க நம்புகிறேன். அதனுடைய செகண்ட் பார்ட் தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாளை சிறப்பாக ஆரம்பிக்கணும்னா என்ன பண்ணுவீங்க? காலையிலே தூக்கத்துலேருந்து எந்திரிப்பீங்க. அப்படி எந்திரிக்கிறதுக்கு எதை யூஸ் பண்ணுவீங்க? எல்லாருமே அலாம் செட் பண்ணி தான் எந்திரிக்கிறோம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம எத்தனை பேர் அலாமை ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் தூங்குறதுக்காக இருக்கோம் அப்படின்னு யோசித்து பார்த்துருக்கீங்களா? நீங்களும் அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா? ஒரு நாளை சிறப்பாக ஆரம்பிக்க அலாம் பட்டனை ஆஃப் பண்ணுறதை நிறுத்திட்டு தூக்கம் பற்றி கொஞ்சம் மாற்றி யோசித்து பாருங்கள். நம்ம லைஃப் மாற்றி ஆகணும்னு நீங்கள் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. பட் எங்கே இருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறீங்களா? ஓகே, நான் ஒரு கொஷின் கேட்குறேன். நீங்கள் மார்னிங் தூங்கிட்டு இருக்கும்போது அலாம் அடிச்சிட்டு இருக்கும். அலாம் ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் தூங்குறவங்க இருப்பீங்க இல்லையா? ஏன் எந்திரிக்க மாட்டேன்றோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இனிமேல் யோசிச்சு பாருங்கள். அலாம் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்குறவராக இருந்தால் இனிமேல் அப்படி பண்ணாதீங்க. அதிகாலையில் எந்திரிக்கும் போது விருப்பம் இல்லாமல் எழுந்துச்சிங்கன்னா ஹாப்பியாக வாழ்வதற்கான சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். இதுக்கு நேர் எதிராக எந்திரிக்கும் போதே மனசில் ஒரு நோக்கத்தோடு எழுந்தீங்கன்னா நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை உருவாக்கி கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். பெரிய பெரிய அறிஞர்கள், சயின்டிஸ்ட்டு இவங்க எல்லாமே அதிகாலையில் சீக்கிரமாக எந்திரிக்கும் பழக்கத்தை கொண்டவங்க. காலையிலேயே எந்திரிக்கும் போது உங்களுக்கு சோம்பலாக இருக்கா? சரி, இப்படி திங்க் பண்ணி பாருங்களேன். ஏதாவது ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன், அதாவது நீங்கள் உங்கள் மேரேஜ், உங்கள் பர்த்டே ஃபங்க்ஷன், வெட்டிங் டே, இல்லை ரிலேஷன் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்லலாம் நீங்கள் தூங்குவீங்களா? நாளைக்கு ஃபங்க்ஷன்னா நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப லேட்டாக தான் தூங்கியிருப்பீங்க. இருந்தாலும் ஃபங்க்ஷன் நாளப்போ நீங்கள் சீக்கிரமாக உற்சாகமாக எழுந்து ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. இதுக்கு காரணம் என்னன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இதுக்கு காரணம் நாம் நினைக்கிற விதம்தான். நைட்டு தூங்கும்போது காலையில் எந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக சுறுசுறுப்பாக எழணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு தூங்குனீங்க அப்படின்னா காலையில் உங்களுக்கு அந்த ஃப்ரெஷ்னஸ் அப்படியே கிடைக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு தெரியுமா? சரி வாங்க, என்ன பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்கிறதுக்கு நீங்கள் ரெண்டு விஷயம் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒன், நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடியே அடுத்த நாள் என்ன பிளானுன்னு நீங்கள் யோசித்து உங்களுக்குள்ளேயே நீங்கள் அனாலிசிஸ் பண்ணணும். நாளைக்கு என்ன டைமுக்கு எந்திரிக்கணும், எந்தெந்த டைமுக்கு எந்தெந்த ஒர்க் முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா அந்த எந்திரிக்கும் போது அதே சிந்தனையுடன் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சு உங்கள் ஒர்க்கை நீங்கள் முடிப்பீங்க. செகண்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அலாமை உங்கள் ரூமில் இல்லை உங்கள் பெட்டில் இருந்து கொஞ்சம் தள்ளி வைங்க. அப்போ தான் அதை ஆஃப் பண்ணவாது நீங்கள் பெட்டில் இருந்து எழுந்திருப்பீங்க.
அப்படி பெட்டில் இருந்து எழுந்து போய் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஆகுங்க. நீங்கள் புத்துணர்ச்சியாக ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி குடிங்க. நைட்டு ஃபுல்லாக தண்ணி இல்லாமல் உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கும். ஸோ நீங்கள் தண்ணி குடிக்கிறதுனால பாடிக்கு நீர் சத்தும் கிடைக்கும், அதனுடைய ஃப்ரெஷ்னஸும் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும், உங்களோட லேசியும் அது போக்கிடும். ஸோ இப்படி பண்ணால் நீங்கள் உங்களுக்கு தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு, அதாவது தூங்கி தூங்கி எந்திரிக்கும் போது உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸை வந்து புத்துணர்ச்சியாக கிடைக்கும். நீங்கள் உங்கள் கனவை அடையிறதுக்கும் லட்சியத்தை அடையிறதுக்கும் இந்த சோம்பல் அப்படின்றத நீக்கி புத்துணர்ச்சியாகிறதுக்கு ஒரு ஆறு வழியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் பின்பற்றினாலே உங்களுடைய கனவையும் லட்சியத்தையும் உங்களால் அடைய முடியும். முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில் கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்து பாருங்கள். அதாவது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் குறையிற மாதிரி ஃபீல் ஆகும். மௌனம்னு சொல்கிறது தியானம். மனசை சமநிலைப்படுத்தி கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்க. தியானம்னா முனிவர் மாதிரி காட்டுக்கு போய் தியானம் பண்ண சொல்லலை, ஒரே இடத்துல உட்காந்து மூச்சு பயிற்சி செய்ய சொல்கிறேன். அதாவது மனசை ஒருநிலைப்படுத்தி ஒரே சிந்தனையுடன் மூச்சு பயிற்சி செய்ய சொல்கிறேன். ஒரே இடத்துல உட்காந்துட்டு மூச்சை உள்ளே இழுக்கிறதும் வெளியில் விடுறதுமா அந்த அந்த மூச்சில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி உங்களை மூச்சு பயிற்சி செய்ய சொல்கிறேன். அப்படி செய்யும் போது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். முதல் தடவை பண்ணும்போது கஷ்டமாக தான் இருக்கும். பட் நீங்கள் பண்ண பண்ண அதுவே உங்களுக்கு ரெகுலராகவும் மாறிடும், உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வைப்ரேஷன். அதாவது நீங்கள் நடந்து முடிஞ்சதை பற்றியே நினச்சி திங்க் பண்ணிகிட்டே இருக்காமல் அதுக்கான சொல்யூஷன் என்ன, நம்ம என்ன பண்ணணும், இனிமேல் நடந்து முடிஞ்சதை பற்றி யோசிக்காமல் அப்படி நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதைப்படியே செயல்படுத்தியும் பாருங்கள். முடிந்து போனதையே பற்றி பேசிகிட்டு இருந்தோம்னா நமக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஆனால் நடக்க போகிறத பற்றி கொஞ்சம் மாற்றி யோசித்து அது நடக்காமல் பார்த்துக்கிறது நம்ம கையில் இருக்குது இல்லையா? ஸோ அதனால் ஃபுல்லாக பாசிட்டிவ் வைப்ரேஷனோட பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்தால் நம்மளால் முன்னேறவே முடியாது. அதனால் பாசிட்டிவாக திங்க் பண்ணி நீங்கள் முன்னேறுங்க. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா விஷுவலைசேஷன். அதாவது நீங்கள் எப்படி இருக்கணும்னு ஒரு கனவு கண்டிருப்பீங்க இல்லையா? இல்லை இப்போ சப்போஸ் வீடு இல்லாதவங்க நமக்கு ஒரு வீடு இந்த மாதிரி வேணும், நம்ம படிக்கணும், இந்த மாதிரி கனவு இருக்குது, அந்த மாதிரி அந்த கனவை நீங்கள் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக யோசிச்சுட்டே பாருங்கள். அப்படி யோசித்து அதை நோக்கி நீங்கள் போகும்போது உங்களுக்கு எந்தவித தடங்களும் இல்லாமல் பயமும் இல்லாமல் நீங்கள் காலையிலே சீக்கிரமாக எந்திரிச்சு இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ நீங்கள் விஷுவலைசேஷன்ன்றது ரொம்ப முக்கியம். அதை நோக்கி பயணம் பண்ணுங்கள். நாலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ். உடற்பயிற்சி செய்யறது ரொம்ப முக்கியம். அது ரொம்ப உடலுக்கு நல்லது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது தெரிஞ்சிருந்தும் நம்ம நிறைய பேர் அது உடற்பயிற்சி செய்யறதே கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. எக்ஸசைஸ் வந்து உடற்பயிற்சி செய்யறதுனால நோய் வராது, சுறுசுறுப்பாக இருக்கும். உடற்பயிற்சி செய்வதால் இதயத்தை பாதுகாக்கிறது, ரத்த ஓட்டம் சீராவது, நுரையீரலில் நல்ல காற்று சுவாசிக்க முடியுது. இப்படி பல விஷயங்கள் நம்ம உடற்பயிற்சி செய்கிறதுனால நமக்கு நல்லது நடைபெறுது. ஆனால் அப்படி இருந்தும் நிறைய பேர் உடற்பயிற்சி செய்யறது கிடையாது. நீங்கள் ரொம்ப நேரம் உடற்பயிற்சி செய்யாட்டியும் பரவாயில்லை, பட் கொஞ்ச நேரம் பத்து நிமிஷம் இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் அப்படின்னு ஒதுக்கி கொஞ்ச நேரமாவது உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், மைண்டை ரிலாக்ஸாகவும் பண்ணும், உங்கள் பாடிக்கும் அது நல்லாவே இருக்கும். அதனால் காலையிலே கொஞ்ச நேரம் உடற்பயிற்சி செய்ய முயற்சி பண்ணி பாருங்கள். அஞ்சாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரம் படிங்க. நாம் எல்லாம் ஸ்கூல் டேஸில் மட்டும்தான் படிச்சிருப்போம், அதுக்கப்புறம் நம்ம படிக்கிறதே கிடையாது. ஸோ படிக்கிற பழக்கம் விட்டு போகக்கூடாது. அதனால் டெய்லியும் கொஞ்ச நேரம் எங்களுக்கு கிடைக்கிற புக்ஸில் ஒரு அஞ்சு பக்கம் இல்லைன்னா பத்து பக்கம் அப்படி நீங்கள் தினமும் படிக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. அது ரொம்பவே நல்லது. ஸோ நீங்கள் ஸ்கூல் ஸ்கூலில் தான் படிக்கிறது, இனிமேலும் படிக்கிறதா அப்படின்னு நினைக்காம ஏதாவது ஒரு நல்ல புக்கை எடுத்து ஒரு பத்து பக்கம் அஞ்சு பக்கம் படிக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லதாகவே இருக்கும். எக்ஸாம்க்காகவா படிக்க போகிறோம்? டெய்லியும் படிக்கிற பழக்கத்தை விட்டு போகக்கூடாதுன்றதுக்காக தானே படிக்க போகிறோம். அதனால் காலையில் ஒரு அஞ்சு பக்கம் இல்லைன்னா பத்து பக்கம்னு சந்தோஷமாக படிங்க. உங்களுக்கு அது ரெகுலராகவும் மாறும். நீங்கள் படிக்க முடியாட்டி ஒரு ரெண்டு பக்கம் ஒரு பக்கத்தில் இருந்து கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கடைசியாக அந்த ஆறாவது பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுதுறது. நம்ம எழுதுறதும் ஸ்கூல் லைஃப் காலேஜ் லைஃபோலே முடிஞ்சு போயிருக்கும். நம்ம எழுதுகிற பழக்கமும் இருந்திருக்காது. இனிமேல் நீங்கள் எழுத பழகுங்க. அப்படி என்ன எழுதுறது அப்படின்னு தானே கேட்குறீங்க. டெய்லியும் ஒரு நோட்டில் இன்றைக்கி என்ன பாசிட்டிவ் நடந்துச்சு, அதுக்கு என்ன நெகட்டிவ் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காலமாக பிரித்து எழுதி அதை அனலைசிஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே அதிலிருந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். என்ன தப்பு பண்ணியிருக்கோம், என்ன தப்பு பண்ண போகிறோம், என்ன தப்பு பண்ணாமல் தடுக்கிற வழிகள், இது எல்லாமே உங்களுக்கு அந்த அனாலிசிஸில் கிடைக்கும். ஸோ நீங்கள் இன்றைக்கி நடந்ததை, காலையில் இருந்து நடந்ததை நைட்டு உட்காந்து யோசிச்சுட்டு அடுத்த நாள் கால் எழுதி வச்சுட்டு அடுத்த நாள் காலையிலே நீங்கள் அதை அனாலிசிஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு எது எதெல்லாம் தப்பாக இருக்குது, தவிர்க்கணும் அப்படின்றது உங்களால் ஐடியா எடுக்க முடியும். இதெல்லாம் நீங்கள் பின்பற்றினா உங்கள் லைஃப் நல்லாவே இருக்கும். உங்கள் இலக்கை நோக்கியும் நீங்கள் முன்னேற முடியும். ஃபைனலாக சுருக்கமாக சொல்ல போனால் நான் சொன்ன இந்த ஆறு விஷயம், அதாவது ஃபர்ஸ்ட் ஒன் தியானம் பண்ணுறது, second one positive vibration, third one visualisation, fourth one exercise, fifth one reading and sixth one writing. இது எல்லாமே உங்களுக்கு டெய்லி பண்ணுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அப்படி நீங்கள் பண்ணுறதுக்கு ஒரு பார்ட்னரை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம தனியாக பண்ணும்போது தான் யோசிக்குவோம், எந்திரிக்கவே யோசிப்போம். பட் பார்ட்னர் இருக்கப்போ ஸோ அவங்களுக்காகவாது நம்ம போகணுமே அப்படின்ற ஒரு தாட் வந்து உங்களுக்கு வரும். ஸோ ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த ஆறு விஷயத்தையும் நீங்கள் கடைப்பிடிங்க. ஃபர்ஸ்ட்டு ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு கஷ்டமாக தான் இருக்கும். அந்த தேர்ட்டி டேஸில் ஃபர்ஸ்ட்டு டென் டேஸ் ரொம்ப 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 கஷ்டமாக இருக்கும். அடுத்த டென் டேஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டென் டேஸ் ஓகே பார்த்துக்கலாம், நம்மளால் முடியாதா அப்படின்ற மாதிரி நினைக்க தோணிடும். ஸோ இந்த முப்பது நாள் நீங்கள் எது பண்ணாலும் முப்பது நாள் பண்ணி பாருங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த முப்பது நாளை நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிட்டீங்கன்னா உங்களை விட வெற்றியாளர் இந்த உலகத்தில் யாராலுமே இருக்க முடியாது.
நீங்கள் நினைக்கலாம், இந்த ஆறு விஷயத்தையும் பண்ணணும் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே ஆகுமே அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை. ஒரு மணி நேரத்தில் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பத்து பத்து நிமிஷம் ஒதுக்கிக்கோங்க. உங்களால் எதுக்கு அதிகமாக செலவு பண்ண முடியுமோ, உங்களுக்கு இந்த ஆறு விஷயத்தில் எது ரொம்ப பிடிச்சிருக்கோ ஸோ அதுக்கு அதிகமாக செலவு பண்ணிவிட்டு மீதி இருக்கிற கொஞ்சம் மீதி இருக்கிற அந்த ஸ்கில்ஸுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இது பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.